இது எமது சக்தியியலின் 26ஆம் ஆன்லைன் வகுப்புக்குரிய நான்காவது பாகம் 26D. இந்த வகுப்பில் மாணவர்களை நாம் 2023 ஃபைனல் எக்ஸாமுக்குரிய ஐந்தாம் எஸ்ஏ கேள்விக்குரிய ஏ பகுதி ஒரு கட்டுரை வினா. உங்களுக்கு தெரியும், மொத்தம் 150 புள்ளிகள், 20ஆல் பிரிக்க 7.5. இது 150இல் 80 புள்ளிகள் ஒதுக்கப்பட்டிருக்குது. எனவே 20ஆல் பிரிக்க ஃபைனல் எக்ஸாம் ஒரு 4 புள்ளிகளுக்குரிய ஒரு பகுதி. வழமையில் எங்களுக்கு தெரியும், சக்தியியல் மிக இலகுவான அமைப்பில் தான் வினாக்கள் வருகிறது. கட்டுரை வினாக்கள், எம்சிக்யூ வினாக்களை கூடிய கவனம் எடுத்துக்கணும். எம்சிக்யூ மிக கவனமாக நிதானமாக ஏன்னா தியரின்ற ஆழமான விளக்கம் எங்கள்கிட்ட இருக்கணும். இலகுவாக செய்யலாம், அதுவும் குறைந்த நேரத்தில் செய்யக்கூடியதாக இருக்கும் எம்சிக்யூ வினாக்கள். ரைட், நாம் வரோம் 23 5A. இந்த வினா எங்களுக்கு இவ்வாறு வருகிறது. 5 பகுதிகள். இதில் முதல் பகுதி உங்களுக்கு ஏற்கனவே தரப்படுகிறது. கால்சியம் ஆக்சைடு H2O திரவம் கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மம். நான் இவ்வாறு சொன்னால் நீராத சுண்ணாம்பு நீருடன் நீரிய சுண்ணாம்பு. இந்த தாக்கத்துக்கான டெல்டா ஹெச் உங்களுக்கு தரப்படுது 64 கிலோ ஜூல் பர் மோல். அதாவது ஒரு மோல் தாக்கம் நிகழும் போது மைனஸ் 64 கிலோ ஜூல் சக்தி விடுவிக்கப்படும். இது ஒரு புறவெப்ப தாக்கம். ரைட், இப்போ வருவோம் உங்களோட முதலாம் கேள்வி. இந்த தாக்கத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் ரைட் கணிப்புகளுக்கு வரணும். கால்சியம் ஆக்சைடு திண்மத்தின் ஒரு குறித்த திணிவு W கிராம்னு சொல்லுவோம். நீரின் H2O திரவத்தின் 200 கிராமுடன் தாக்கம் புரிய விடப்பட்ட போது நீரின் வெப்பநிலை 25 பாகை சியிலிருந்து 75 பாகை சிக்கு மாறியது. இப்போ வெப்பநிலை அதிகரிக்குது, அதாவது உலைக்களவை சுடும், எனவே வெப்பம் வெளியேறும். அதாவது இது ஒரு புற வெப்ப தாக்கம். டெல்டா ஹெச் மைனஸ் டெல்டா டி பிளஸ்ல இருக்குது, டெல்டா ஹெச் மைனஸ். ரைட், கேள்வி நீரினால் உறிஞ்சப்பட்ட வெப்பத்தின் அளவை கணிக்க கிலோ ஜூல்ல கணிக்க சொல்லு. நீரால் உறிஞ்சப்பட்ட வெப்பத்தின் அளவு டெல்டா ஹெச் ஆன் எம்சி டெல்டா டீட்டாக்கில் நீங்கள் போகணும்.
அங்கே உங்களுக்கு தரப்பட்ட நீரின் தன்னப்பொக்கள 4.2 என்ன? அப்போ இந்த இடத்துல நாங்கள் நீரின் அடர்த்தி தரப்பட இல்லை, எனவே நாங்கள் 1 கிராம் per milli லிட்டர்னு எடுத்துக்கொள்வோம். ரைட், அவ்வளோதான் ஒரு சிறிய கருத்து. எனவே டெல்டா ஹெச்சை கணிக்கணும். டெல்டா ஹெச் சமன் MC delta theta. 200 gram, 200 gram 4.2 joule per gram per kelvin. அடுத்து டெல்டா டீட்டா 25 75, எனவே 50 பாகை. அதனால் உங்களுக்கு மிக இலகுவாக விளங்கும் 42,000. எனவே நான் கிலோ ஜூல்னு சொல்லிக்கிறேன். வெப்பநிலை அதிகரிப்பதனால் இது ஒரு புற வெப்பம் -42 கிலோ ஜூல். எனவே சுருக்கமாக நான் திரும்பவும் சொல்ல, இந்த இடத்துல நான் கணித பக்கத்தை தான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். ரைட், எனவே இங்கே -42 கிலோ ஜூல் விட வரப்போகுது, அவ்வளோதான். அதான் முதல் பாட்டு. அப்போ கால்சியம் ஆக்சைடு நீராத சுண்ணாம்பின் குறித்த திணிவு 200 கிராம் நீருடன் சேர்க்க கால்சியம் ஹைட்ராக்சைடு நீரிய சுண்ணாம்பு வருகிறது. இந்த இடத்துல டெல்டா ஹெச் என்ன? ரைட், கணிச்சிட்டீங்க. இப்போ நாங்கள் இரண்டாம் பகுதிக்கு வரோம். கேள்வி, மேலே ஒன்றில் நிகழ்ந்த வெப்பநிலை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தேவையான கால்சியம் ஆக்சைடின் குறைந்தபட்ச திணிவு. அதாவது இந்த 42 கிலோஜூல் சக்தி விடுவிக்கப்படணும்னு சொன்னால் கால்சியம் ஆக்சைடு குறைந்தது எத்தனை கிராம் இருக்கணும்? குறைந்தது எத்தனை கிராம் கால்சியம் ஆக்சைடு இருக்கணும்? எங்களுக்கு தெரியும், ஒரு மோல் கால்சியம் அணுத்தின் சாரணத்தின் 40, 16 ஆக்சிஜன் 56. அப்போ 56 கிராம் கால்சியம் ஆக்சைடு இவ்வாறு தாக்கம் வரும் போது 64 கிலோ ஜூல் விடுவிக்கப்படும். அதாவது 64 கிலோ ஜூல் விடுவிக்கப்படணும்னு சொன்னால் 56 கிராம் ஒரு மோல் கால்சியம் ஆக்சைடு தேவை. அது உங்களுக்கு ஆரம்பத்தில் தரப்பட்டிருக்கு. இப்போ எங்களுக்கு விளங்குதுங்க 42 கிலோ ஜூல் விடுவிக்கப்படுகிறது. எனவே எத்தனை கிராம் கால்சியம் ஆக்சைடு இருக்கணும்? அப்போ இரண்டாம் கேள்விக்கு விட இங்கு காணப்பட வேண்டிய கால்சியம் ஆக்சைடின் அதி குறைந்த திணிவு, அது குறைந்த திணிவு. ரைட், நான் W கிராம்னு சொல்றேன். எங்களுக்கு தெரியும் 56 கிராம் இருந்திருந்தால் 64 கிலோ ஜூல் விடுவிக்கப்படும். அடுத்த பக்கம் 64 கிலோ ஜூல் விடுவிக்கப்படுகிறதா? 56 கிராம் இருக்கணும். எனவே 42 கிலோ ஜூலுக்காக சுருக்கலாம். இதுதான் இங்கே இருக்க வேண்டிய கால்சியம் ஆக்சைடின் அதி குறைந்த திணிவு ஏன் ஒரு மோல் 64 கிராம் இருந்திருந்தால், சரி மன்னிக்கணும், ஒரு மோல் 56 கிராம், 64 கிலோஜூல் சக்தி விடுவிக்கப்படுகிறதா? 56 கிராம் இருக்கணும். 64 கிலோஜூல் சக்தி விடுவிக்கப்பட 56 கிராம் இருக்கணும். எனவே 42 கிலோஜூல் சக்தி விடுவிக்கப்படுகிறதுன்னு சொன்னால் எத்தனை கிராம் இருக்கணும்? அதான் நம்மளோட இரண்டாவது பகுதி. ரைட். அடுத்து நாங்கள் வரோம் மூன்றாம் பகுதி என்னன்னு சொல்லி, அங்கே தரப்படுது கால்சியம் ஆக்சைடு H2O திரவம், கால்சியம் ஹைட்ராக்சைடு திரவம் நியம என்ட்ரோபி பெருமானங்கள், அந்தந்த பதார்த்தங்களின் தாக்கி விளைவுகளின் என்ட்ரோபி பெருமானங்கள் தரப்பட்டு கேள்வி, இந்த தாக்கத்தின் என்ட்ரோபி மாற்றம் என்ன? இந்த தாக்கத்தின் என்ட்ரோபி மாற்றம் என்ன? அதான் உங்களோட கேள்வி. ரைட், நாங்கள் வரோம். இதான் நம்மளோட தாக்கம். இந்த தாக்கத்துக்கான என்ட்ரோபி மாற்றம் என்ன எங்களுக்கு தெரியும். கணிக்க மூன்று முறைகள்: விளை தாக்கி அல்லது சக்கரம் அல்லது என் படிகளின் கூட்டல் கழித்தல். எங்களுக்கு அந்தந்த பதார்த்தங்களின் என்ட்ரோபி, கால்சியம் ஆக்சைடு திண்மம் 40, H2O திரவம் 70, கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மம் 80 ஜூல் பர் மோல் பர் கெல்வின். எனவே இந்த தாக்கத்தின் டெல்டா எஸ் கணிக்க, தாக்கத்தின் டெல்டா எஸ் கணிக்க என்ன செய்யலாம்? மொத்த எஸ் விளைவுகள் செய்ய, மொத்த எஸ் தாக்கிகள். மொத்த எஸ் விளைவு என்பது மொத்த எஸ் தாக்கி 40 + 70 110. எனவே -30 ஜூல் பர் மோல் பர் கெல்வின். அவை உங்களுக்கு தாக்கத்தின் டெல்டா எஸ் ஆறை கணிச்சிட்டீங்க. ரைட். அவை இங்கு இலகுவானது விளைவு செய்ய தாக்கி. நாங்கள் பொருத்தமான எண் மிக இலகுவான முறைகள் 4 முறைகள் எது பொருத்தம் அதால் நாங்கள் செய்துக்கிட்டு போவோம். ஏனைய முறைகள் தேவையான முயற்சி செய்ய அவசியம் இல்லை. ரைட். அடுத்த பகுதிக்கு வரோம். உங்களுக்குரிய நாலாவது கேள்வி, 300 கேள் தாக்கத்தின் சுய இயல்பை எதிர்கூறுக, எடுகோள்கள் இவற்றையும் கருத்தில் கொண்டால் அவற்றை குறிப்பிடுக. தாக்கத்தின் சுய இயல்பு என்ன என்று சொல்லும் போது உங்கள் நினைவுக்கு வரணும் டெல்டா ஜி. எனவே சுய இயல்பு எதிர்கூற டெல்டா ஜி பிளஸ் மைனஸ் ஆண்டு அதோட குறியை கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு என்ன தெரியும்? தாக்கத்தின் delta H kilo joule per mole, ஒரு மூலுக்கான கிலோ ஜூல் உங்களுக்கு தெரியும். இதே போல ஒரு மூலுக்கான ஜூல் என்ன டெல்டா எஸ்ஸும் தெரியும். அவை நாங்கள் என்ன செய்யலாம்? டெல்டா ஜியை கணிப்போம் 300 கேயில். எனவே இப்போ நாங்கள் வரப்போகிறோம் 300 கேயில். 300 கேயில் டெல்டா ஜி என்ன? 300 கேயில் டெல்டா ஜி என்ன? Delta H minus T delta S.
டெல்டா ஹெச் உங்களுக்கு தெரியும் -64 kilo joule per mole. T delta S, T 300 தர டெல்டா எஸ் 30 ஜூல் உங்களுக்கு தெரியும், அங்கே கிலோ ஜூலில் பிரதியிடணும். எனவே 30 1000 kilo joule per mole per kelvin. எனவே உங்களுக்கு விளங்கு இலகுவாக 9. எனவே எங்களுக்கு டெல்டா எஸ் என்ற பெருமானம் என்ன வந்தது? விலையை சேர்த்தாக்கி இப்போ -30 நினைக்கிறேன். எனவே இது ப்ளஸ்ஸாக மாறினால் -55 கிலோ ஜூல் பர் மோல். அப்போ நாங்கள் டெல்டா ஜியை கணிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு டெல்டா ஜி குறிய பெருமானம் வருகிறது. ஏன்னா -55 கிலோ ஜூல் பர் மோல்னு சொல்லி வரப்போகுது. ரைட். இப்போ நாங்கள் அடுத்த பகுதிக்கு வரோம். இப்போ டெல்டா ஜியை கணிச்சிட்டீங்க. கேள்வி என்ன? தாக்கம் சுயமானதா இல்லையான்னு சொல்லி. 300 கேல டெல்டா ஜி மைனஸில் வருகிறது. இந்த இடம் மைனஸ் இன்ட்டு அது மைனஸ், கவனம், ப்ளஸ்ஸாக மாறுது. ஏன்னா இது -64 ப்ளஸ் 9 -55. ரைட். இப்போ எங்களுக்கு 300 கேல டெல்டா ஜி மைனஸ். எனவே நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? 300 கேல இந்த தாக்கம் சுயமானது. ரைட். இது அவங்க நாலாவது கேள்வி. தொடர்ந்து வருகிறது எடுகோள் என்னன்னு சொல்லி. எடுகோள் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியும், வளமையான எடுகோள். வளமையான எடுகோள் டியுடன் டெல்டா ஜி மாறும். இவை மாறாது. என்ன? டெல்டா ஹெச் டெல்டா எஸ் வெப்பநிலையுடன் மாறாதுன்ற வளமையான எடுகோள். ரைட். இப்போ நாலாவது பகுதி முடியுது. ஐந்தாம் கேள்விக்கு வரும். ஐந்தாவது கேள்வி எங்களுக்கு வருது பிள்ளைகள். 400 கேல நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்த திரவ நீருக்கு பதிலாக கொதி நீராவியை பயன்படுத்தி, திரவ நீருக்கு பதிலாக கொதி நீராவியை பயன்படுத்தி இந்த தாக்கத்தை நிகழ்த்த போகிறோம். கேள்வி, 400 கேல இந்த தாக்கம் சுயமானதா இல்லையா? கொதி நீராவின்னு சொன்னால் 100 பாகை விடக்கூடியது. என்ன 400 கே. அந்த 400 கேல இந்த தாக்கம் சுயமாக நிகழுமா இல்லையா? இதுதான் உங்களோட கேள்வி. இப்போ நாங்கள் விளங்கணும், 400 கேக்கு போக என்ன உங்களுக்கு தேவை? 400 கேல சுயமானதா இல்லையான்னு சொல்லி பார்க்க உங்களுக்கு தேவை டெல்டா ஜி. 400 கேல டெல்டா ஜி. 400 கேல டெல்டா ஜியை கணிக்க 400 கே டெல்டா ஹெச் டெல்டா எஸ்ஸும் தேவைப்படும்.
ரைட், வழமையில் வெப்பநிலையுடன் டெல்டா ஹெச்சில் மாற்றம் இல்லை. ஆனால் டெல்டா எஸ் இங்கே என்ன பிரச்சனை? டெல்டா எஸ்ன்னு வரும்போது ஒரு குழப்பம் இருக்கு. அங்கே S2O திரவத்துக்கு டெல்டா எஸ் 70, S2O case என் டெல்டா எஸ் 190. கவனிங்க, அவத்தை மாறும்போது தெளிவாக எங்களுக்கு டெல்டா எஸ் மாறிக்கொள்ளும். இது 70, 190. ரைட், இதை பற்றி அவங்களுக்கு சொல்ல இல்லை, ஆனால் எங்களுக்கு தெரியும் அவத்தை மாற இல்லை, எனவே எஸ் மாற இல்லை, அவத்தை மாற இல்லை, எஸ் மாற இல்லைன்னு சொல்லி எடுக்கணும். நாங்கள் ஏற்கனவே ஒரு எடுகோள் சொல்லிட்டீங்க தானே? ரைட், வெப்பநிலையுடன் என்ன டெல்டா எஸ் டெல்டா ஹெச் மாற்றத்தை விட்டுட்டீங்க. ரைட், இப்போ வருவோம் பிரச்சனைக்கு. என்ன தேவை எங்களுக்கு? 400 கேயில் உங்களுக்கு தேவை டெல்டா ஜி. அதற்காக 400 கேல டெல்டா ஹெச்சும் 400 கேல டெல்டா எஸ்ஸும் தேவை. Delta H delta S. Right, இப்போ நாங்கள் ஆரம்பிப்போம் எவ்வாறு வரலாம்னு சொல்லி. உண்மையில் 400 கேல டெல்டா ஹெச்சும் டெல்டா எஸ்ஸும் மாற முடியாது, ஆனால் இங்கே மாறும், இரண்டுமே மாறும். காரணம் இங்கே நீர் திரவம் அல்ல, ஆவி. அதான் இந்த பிரச்சனை. அதனால் இப்போ நாங்கள் இந்த 400 கேல கணிக்கலாம். இது டெல்டா ஹெச், அது உங்களுக்குரிய முதல் பகுதி. பிறகு டெல்டா எஸ்ஐயும் கணிச்சு வரணும். ஆரம்பிக்க போகிறோம் டெல்டா ஹெச் எவ்வாறு கணிக்கலாம்னு சொல்லி. கவனிங்க பிள்ளைகள், இந்த தாக்கம் இதான் நம்மளோட தாக்கம். கால்சியம் ஆக்சைடு திண்ணம், நீராவி கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்ணம். In delta H, in delta H நான் அதை சரி டெல்டா ஹெச் 1 சொல்கிறேன். ரைட், டெல்டா ஹெச் 1 இதைத்தான் கணிக்கணும், அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த தாக்கத்தின் டெல்டா ஹெச் உங்களுக்கு தெரியும். அதை நான் முதலாம் சமன்பாடுன்னு எடுக்கிறேன். இந்த தாக்கத்தின் டெல்டா ஹெச் உங்களுக்கு தேவை, அதை டெல்டா ஹெச் 1 இரண்டாம் சமன்பாடுன்னு சொல்லுவோம். இரண்டாம் சமன்பாடு. இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? இரண்டு சமன்பாடுகளையும் ஒன்றை ஒன்றை கூட்டல் அல்லது கழித்தல். என்ன காரணம்? S2O case S2O திரவத்தின் டெல்டா ஹெச் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு. எனவே எங்களோட முறை சிக்கு போவது கூட இலகுவாக இருக்கு. முறை சி, அவ்வளோதான். அவன் நாங்கள் 1 - 2 அல்ல 2 - 1, இல்லை 2 - 1 வந்தால் இன்னும் நல்லது. என்ன காரணம்? S2O case S2O liquid. ஆகவே இரண்டாம் சமன்பாட்டில் இருந்து முதலாம் சமன்பாட்டை கழிக்கும் பொழுது கால்சியம் ஆக்சைடு ஆக்சைடு போயிடும்.
கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மம் திண்மம் போயிடும். H2O gas minus H2O திரவம் வரும். H2O gas minus H2O திரவம் வரும். அதன் டெல்டா H உங்களுக்கு தெரியும் -44. இது எதுக்கு சமன்? டெல்டா H1 minus -64க்கு சமன். டெல்டா H1 minus -64க்கு சமன். என் இரண்டாம் சமன்பாடு முதலாம் சமன்பாட்டை கழிக்கிறீங்க, அவ்வளவுதான். எனவே இப்போ உங்களோட டெல்டா H1 வந்துட்டது. டெல்டா H1, delta H1 சமன் +64. எனவே -108 கிலோ ஜூல் பர் டெல்டா H1 கண்டுட்டீங்க. இருக்கட்டும். நோக்கம் என்ன? 400 கேயில் டெல்டா ஜியின் குறி அதை கண்டுபிடிக்கணும். எனவே எங்களுக்கு தேவை 400 கேயில் டெல்டா ஹெச்சும் டெல்டா எஸ்ஸும். டெல்டா ஹெச்சை கண்டுட்டீங்கோ. எவ்வாறு கண்டதுன்னு கவனமாக விளங்கிக்கணும். இங்குள்ள மாற்றம் H2O திரவம், H2O case, அவ்வளவுதான். ஏனையவற்றில் மாற்றம் இல்லை. அப்படி நாங்கள் இரண்டிலிருந்து முதல்ல கழிக்கும் போது இந்த முடிவு வரும். அந்த முடிவுக்குரிய டெல்டா ஹெச் உங்களோட தரவுல இருக்குது, அது -44. ரைட். எனவே டெல்டா H1 அதாவது இரண்டாம் தாக்கத்தின் டெல்டா ஹெச்சை கண்டுட்டீங்க. அடுத்தது டெல்டா எஸ் தேவை. இரண்டாம் தாக்கத்தின் டெல்டா எஸ் உங்களுக்கு தேவைப்படுது. என்ன செய்யலாம்? ரைட். நீர் ஆவியின் டெல்டா எஸ் தந்துட்டாரு 190. எங்களுக்கு தெரியும் இது 80 40. ஏன்னா அவத்தை மாற்றம் இல்லை, வெப்பநிலை மாற்றத்துடன் டெல்டா எஸ் மாற்றம் புறக்கணிக்கிறீங்க. எனவே இப்போ உங்களுக்கு இது அப்படியே 40 என்பது அப்படி இருக்குது. எனவே இந்த டெல்டா எஸ் கணிக்க நான் டெல்டா எஸ் 1 சொல்றேன். என்ன செய்யலாம்? முறை ஒன்றுக்கு போவோம். விளைவு செய்ய தாக்கி இந்த கோட்பாட்டுக்கு வரும். விளைவு செய்ய தாக்கி இந்த முறைக்கு போகலாம். இப்போ விளைவு செய்ய தாக்கிக்கு போனால் 80 மைனஸ் தாக்கிகள் 40 ப்ளஸ் 190. எனவே எங்களுக்கு இலகுவாக விளங்குது -150. இப்போ டெல்டா எஸ் 1 கணிச்சிட்டீங்க, டெல்டா ஹெச் 1 கணிச்சிட்டீங்க. அதாவது 400 கேக்குரிய தாக்கத்தின் கொதி நீராவியை பயன்படுத்தும் போதான தாக்கத்தின் டெல்டா ஹெச்சும் தெரியும், டெல்டா எஸ்ஸும் தெரியும். எங்களுக்கு தேவை அந்த தாக்கத்துக்கு டெல்டா ஜி என்ன, அவ்வளோதான் எங்களோட நோக்கம். எனவே இப்போ நாங்கள் வரப்போகிறோம் இந்த தாக்கத்துக்கு டெல்டா ஜி எவ்வாறு வரலாம். அப்போ நாங்கள் என்ன செய்யிருக்கணும், எங்களோட வளமையான சமன்பாடுக்கு போவோம். இது டெல்டா ஜி சமன் டெல்டா H minus T delta எஸ்ஸுக்கு போயிடும். இந்த சமன்பாடு நாங்கள் 400 கேல போக போகிறோம். போனால் டெல்டா ஹெச் கண்டுட்டீங்க, டெல்டா H1, delta H1 என்ன நாங்கள் டெல்டா H1 கண்டுட்டோம் ஏற்கனவே. எங்களுக்கு டெல்டா H1க்கு வந்த பெருமானம் -108 மைனஸ் 400 தர 400 தர டெல்டா S1 minus 150 என் கீழ் 1000 மைனஸ் 150 கீழ் 1000. எனவே இப்போ எங்களுக்கு விளங்குது, மிக இலகுவாக நீங்கள் சுருக்கலாம். 60 மைனஸ் 48 கிலோ ஜூல் பர் மோல், அதாவது 4 15 என 60 வரும், ப்ளஸ் ஆக மாறுது, மைனஸ் 48 கிலோ ஜூல் பர் mole. எனவே முடிவு டெல்டா ஜி மைனஸ் 48 கிலோ ஜூல் per mole minus. என்ன விளங்குது? 400 கேயில் டெல்டா ஜியின் குறி மைனஸாக இருக்கிறது. எனவே என்ன முடிவு? 400 கேலும் இந்த தாக்கம் ஒரு சுய தாக்கமாக இருக்கு என்ன தானாக முடியும். அப்போ உங்களுக்கு கேள்வி, திரவ நீருக்கு பதிலாக கொதி நீராவி பயன்படுத்தப்படும் எனின் 400 கேலுள்ள தாக்கத்தின் சுய இயல்பை எதிர்வு கூறுக. அவ்வளோதான். அதுக்கு உங்களுக்கு தரப்பட்ட தரவுகள் ஒன்று H2O கேஸின் எஸ்எம் இந்த மாற்றத்தின டெல்டா ஹெச்எம் தரப்படுது. அவ்வளோதான் போதும். எங்களுக்கு தரவுகள் தாராளம் போதும். ரைட், இவ்வளோதான் எங்களுக்கு இந்த 2023 குரிய கேள்வி. நாங்கள் அடுத்து 24 குரிய கேள்விக்கு வருவோம்.